நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். எட்டாம் வகுப்பு அறிவியல், அலகு பதினாறு, நுண்ணுயிரிகள். பதினாறு புள்ளி ஐந்து புரோட்டோசோவா. நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பதினாறு புள்ளி ஐந்து புரோட்டோசோவா. புரோட்டோசோவாக்கள் ஒரு செல் யூகேரியோட்டுகளாகும். புரோட்டோசோவா என்ற சொல் கிரேக்க மொழியில் புரோட்டோஸ் என்றால் முதல் என்றும் சோவன் என்றால் விலங்கு என்றும் முதல் விலங்கு என்று பொருள்படக்கூடிய சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். இவை வகைப்பாட்டில் புரோட்டிஸ்டா எனும் உலகில் இடம்பெற்றுள்ளன. புரோட்டோசோவாவை பற்றி படிக்கும் பாடப்பிரிவு புரோட்டோ விலங்கியல் எனப்படுகிறது. இவை குளங்கள், பெருங்கடல்கள், ஈரப்பதமான மண் ஆகியவற்றிலும் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் செல் மற்றும் திசுக்களிலும் காணப்படும். இவை நோயை உண்டு பண்ணுகின்றன. இவை இரண்டு முதல் இருநூறு மைக்ரான் அளவுடையவை. புரோட்டோசோவாக்கள் சில சிறப்பான நுண்ணுறுப்புகளை கொண்டுள்ளன. இந்நுண்ணுறுப்புகள் இயக்கம், உணவூட்டம் மற்றும் இதர பணிகளை செய்வதற்காக பயன்படுகின்றன. புரோட்டோசோவாக்களின் வகைகள் பின்வருமாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளன. சிலியேட்டா வகை சிலியாக்களால் இடம்பெயர்கின்றன. எடுத்துக்காட்டு பாரமீசியம். ஃபிளாஜெல்லேட்டா வகை இவை கசை இழைகளால் இடம்பெயர்கின்றன. எடுத்துக்காட்டு யூக்ளீனா. சூடோபோடியா வகை இவை போலிக்கால்களால் இடம்பெயர்கின்றன. எடுத்துக்காட்டு அமீபா. ஸ்போரோசோவா வகை இவை ஒட்டுண்ணிகளாக வாழ்கின்றன. எடுத்துக்காட்டு பிளாஸ்மோடியம். புரோட்டோசோவா செல்லின் அமைப்பு. அமீபா என்ற புரோட்டோசோவா நுண்ணிய ஒரு செல்லாலான உயிரினமாகும். இவை குளத்து நீரில் காணப்படுகின்றன. இவை ஒழுங்கற்ற வடிவமுடையவை. இவை செல் சவ், சைட்டோபிளாசம் மற்றும் உட்கருவை கொண்டுள்ளன. அமீபா என்பது போலிக்கால்கள் மூலம் இடம்பெயரும் ஒரு புரோட்டோசோவாவாகும். போலிக்கால்கள் என்ற சொல் பொய்க்கால்கள் என்று பொருள்படக்கூடிய லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்ட சொல்லாகும். போலிக்கால்கள் செல் சவ்வின் நீட்சியடைந்த பகுதிகளாகும். இரையை பிடிக்க, அதாவது ஆல்காக்களை பிடிக்க இவை உதவுகின்றன. அமீபாவின் உடலானது உணவு துகள்களை சூழ்ந்து ஒரு குமிழை உருவாக்குவதன் மூலம் அவற்றை விழுங்குகின்றன. சைட்டோபிளாசத்தில் உள்ள சுருங்கும் நுண்குமிழ்கள் கழிவு நீக்கத்திற்கு உதவுகின்றன. பிளத்தல் மற்றும் ஸ்போர் உருவாதல் முறையில் அமீபாவில் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. அடுத்த வீடியோவில் பதினாறு புள்ளி ஆறு பிரியான்களை பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.